ஒரு பதிமூணு சதவீதம் ஒயிட்னர், இந்த ரப்பர் சொல்யூஷன், இந்த மாதிரியான போதைகளுக்கு அடிமையாக இருப்பதாகவும், இருபத்தி ஒன்பது சதவீதம் மற்ற போதைகளுக்கு அடிமையாக இருப்பதாகவும் ஒரு என்ஜிஓ எடுத்த ஒரு புள்ளி ஒரு கணக்கு சொல்லுகிறது. எனவே இன்றைக்கு மது என்பது வளர்ந்திருக்கிறது, கெடுத்திருக்கிறது கெடுத்திருக்கிறது என்று நாம் இன்று சொல்லிக் கொண்டிருக்க மாணவ மாணவிகளும் இன்றைக்கு கஞ்சாவின்பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு அரசு மதுவை தடுக்க வேண்டிய அரசு இன்றைக்கு மதுவை விற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் அரசு மதுவை விற்கிறது? இன்றைக்கு நம்முடைய முன்னாள் நிதி அமைச்சர் உண்மை சொன்னாரு, இந்த டாஸ்மாக் வியாபாரத்தில் மட்டும்தான் முப்பது சதவீதம் லீக்கேஜ் இருக்கிறது. முப்பது சதவீதம் லீக்கேஜ்னா நூறு ரூபாய்க்கு இந்த அரசு சாராயம் விற்க என்று சொன்னால் அதில் முப்பது ரூபாய் ஒரு தனிப்பட்ட நபர்கள் இந்த லாபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார். அந்த தனிப்பட்ட நபர்கள் என்றால் ஏதோ நீங்களோ நாங்களோ அல்ல, இந்த அரசில் இருப்பவர்கள் முப்பது சதவீதம் அந்த பணத்தை தனிப்பட்ட முறையிலே சுருட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதன் பொருள். எனவே இப்படி முப்பது சதவீதம் அதிகமாக லாபம் வருகிற தனிநபருக்கு பணம் வருகிற இந்த வியாபாரத்தை அரசு எப்படி மூடும் என்பதுதான் இன்றைக்கு ஒரு கேள்வி. இவர்கள் எதற்கெடுத்தாலும் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கோம். மகளிருக்கு கொடுத்த ஆயிரத்தை மறுபக்கம் டாஸ்மார்க் மூலியமாக இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிற அரசு தான் இந்த அரசு. இன்றைக்கு எவ்வளவோ பெண்கள்லாம் பேசுறாங்க, நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேணாம், இலவச பேருந்து கொடுக்க வேணாம், என் வீட்டுல குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற புருஷனை தடுப்பதற்கு அரசு மது விலக்கை அமல்படுத்தினால் போதும் என்று ஒரு கோரிக்கை இன்று பெண்கள் மத்தியிலே வைக்கப்படுகிறது. ஒரு அரசு ஒரு மக்களுக்கான அரசுன்னு சொன்னா அந்த அரசில் மக்கள் என்ன கேட்கிறார்களோ அதை செய்ய வேண்டியதுதான் அரசின் கடமை. ஆனால் இந்த அரசு இதே மதுவை விற்கிறது. இதை ஒரு கிட்டத்தட்ட நீங்க ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னால் பார்த்திருக்கலாம், தமிழ்நாட்டின் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கிற அமைச்சர் ஒரு ஆய்வை செய்கிறாராம். ஒயின் ஷாப் முன்னாடி போய் நின்று அவன் கட்டிங் கட்டிங் கட்டிங்னு காலையில இருந்து அவன் கெஞ்சி கெஞ்சி அவன் வந்து டயர்டாயிடுறான், அவன் சோர்வாயிடுறான். அவன் சோர்வை நீக்குவதற்கு அரசு ஒரு நைன்டி எம்எல் கொண்ட அந்த சரக்கு தரணும். இவன் வந்து காலையில வேலைக்கு போகின்ற போது ஒரு ஏழு மணி வாக்கில் இவன் வேலைக்கு போறான் என்று சொன்னால் ஏழு மணிக்கு ஒரு கட்டிங் போட்டு போனான்னா அவனுக்கு உடம்புல ஒரு தெம்பு இருக்கும், அவன் செய்கிற வேலையில் ஒரு தெம்பு இருக்கும் என்று தமிழகத்தின் அமைச்சர் பேசுகிறார். எனவே இந்த அரசு குடிகாரன்னு அவனை சொல்லக்கூடாது, குடியை விரும்பி அப்படின்னு அவனை சொல்லணும்னா அரசு சொல்லுது. எனக்கு வந்து இன்னைக்கு நம்ம ஐயா சசி பெருமாள், மது ஒழிப்பு போராளி சசி பெருமாள் அவர்களை பார்த்தால் ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வரும். ஐயா சசி பெருமாள் அவர்கள் அந்த டவர் மீது ஏறி போராட்டம் நடத்தி அவர் மரிக்கிறார். மரித்த பிறகு ஒரு மீம்ஸ் போடுறோம். ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நான்கு தலைவர்கள் வந்து அந்த ஐயாவின் உடலை சுமந்து கொண்டு வராங்க. கீழே அவங்களோட பையன் படத்தை போட்டு, ஐயா செத்தது எங்க அப்பா, இறந்தது எங்க அப்பா, என்னையும் கொஞ்சம் தூக்க விடுங்க அப்படின்னு ஒரு மீம்ஸ் போட்டான். இதுதான் தமிழகத்துல இருக்கிற அரசியல்வாதிகளின் நிலை. இன்றைக்கு யாராவது ஒருத்தர் இறந்தால், இந்த நம்ம கூட்டமைப்பில் இருக்கிற ஒருவர் கூட யாராவது நாளைக்கு மரணிக்க நேர்ந்தால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா தலைவரும் வந்து நிற்பான். இவர் மது ஒழிப்பு போராளி, இவர் மிகப்பெரிய மது ஒழிப்பு போராளின்னு அந்த மீடியாக்களுக்கு தன் முகத்தை காட்டுவதற்கு தமிழகத்தில் இருக்கிற தலைவர்கள் வந்து நிற்பார்கள். ஆனா இந்த அரசை வலியுறுத்தணும்னு சொன்னா இவங்க தமிழக அரசை வலியுறுத்தாம டெல்லியில போய் பேசுவாங்க. அங்க அங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னார், நீங்க நல்லா பேசுறீங்க, அருமையா பேசுறீங்க, ஆனா பேச வேண்டிய இடத்துல பேசாம பாராளுமன்றத்தில் வந்து பேசுகிறீர்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழ்நாடும் ஒரு ஒரு மாநில அரசும் அந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வையில் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்வதற்கான அதிகாரம் இருக்கிறது. அது மாநில அரசின் தொகுப்பிலே இருக்கிறது. நீங்க தவறான இடத்துல வந்து பேசுறீங்க. ஒரு படத்துல வந்து சொல்லுவாங்க இல்லையா, நீங்க நல்லா இங்கிலீஷ் பேசுற, ஆனா தமிழ் இங்கிலீஷே தெரியாதவங்கிட்ட இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ற மாதிரி இதை எங்கே வலியுறுத்த வேண்டுமோ அங்கே வலியுறுத்தினால் அந்த எஜமானர் கோபித்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையில் அதை போய் நானும் மதுவிலக்காக குரல் கொடுக்கிறேன் என்று.